அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இறைநேசர்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டலின் மூலமாக இலாஜுல் ஹுமூம் வல் ஹுமூம், கவலையினுடைய ஒரு மனிதனுக்கு கவலைகள், சிரமங்கள், கடினங்கள் ஏற்படுகின்ற பொழுது அதுக்குரிய மார்க்கம் வழிகாட்டக்கூடிய நிவாரணங்கள் என்ன, எந்த அடிப்படையில் மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டுது என்பதை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு சில செய்திகளை இன்றைக்கு நாம் பார்க்கலாம் என நினைக்கிறேன். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவது நம்ம பார்த்தோம்னு சொன்னால், பொதுவாக இந்த உலக வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், மனிதனுடைய இந்த வாழ்க்கையை பொறுத்தவரையில் பலவிதமான நெருக்கடிகள், சிக்கல்கள், அதை போன்று கடினங்கள், கடன்கள், கவலைகள், நோய்கள், இப்படியான அடிப்படையில் தான் மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கை இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த உலக வாழ்க்கையை அப்படித்தான் அமைத்து வைத்திருக்கின்றான். யாருக்குமே தப்ப முடியாது, தவிர்த்து விட முடியாது, கவலையிலிருந்து விடுபட முடியாது. எனக்கு நிம்மதியான முறையில் உலகத்தில் வாழ வேண்டும், கடினங்கள், கஷ்டங்கள், இவைகள், நோய், இவைகள் அனைத்தையும் விட்டு நான் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைப்பானேயானால் அது இந்த உலகத்திலே அவனால் பெற்றுக்கொள்ள முடியாது. நல்லவன அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, மாறு செய்யக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா அவனுக்கென்று எது எழுதப்பட்டிருக்கின்றதோ, என்ன கடினங்கள் கஷ்டங்கள் வரும் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றதோ அவைகள் அனைத்தும் அவனுக்கு வந்துதான் ஆகும். வருகின்ற பொழுது கடினங்களோ கவலைகள் வருகின்ற நேரத்தில் அவன் பொறுத்து பொறுமை காக்கப்பட வேண்டும். எமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள், எமக்கு முன்னால் வாழ்ந்த ரசூல்மார்கள், நல்லவர்கள், நல்லடியார்கள், இவர்களுக்கு முன்னால் சாலிஹீன்கள், இவர்களுக்கெல்லாம் கஷ்டங்கள், சிரமங்கள், கடினமான நிலைமைகள் எங்களையும் விட கடுமையான முறையில் சோதிக்கப்பட்டார்கள், கவலைக்குட்படுத்தப்பட்டார்கள் என்றெல்லாம் இந்த இப்படியான விஷயங்களை எல்லாம் அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகிறது. இஸ்லாமிய வரலாற்றுகளை படுகின்ற பொழுது, குர்ஆன் சொல்லுகின்ற வரலாறுகளை படிக்கின்ற பொழுதெல்லாம் இப்படியான விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சில அல்லாஹ்வின் பக்கமே நாம் சாய வேண்டும், அல்லாஹ்வின் பக்கமே நாம் தவக்குல் வைக்க வேண்டும், சார்ந்து நிற்கப்பட வேண்டும் என்பதை பற்றி மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. அதில் முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அல் ஈமானு வல் அமலு ஸாலிஹ், அவன் கடினங்கள் இப்படியான நிலைகளின் போது அவன் அல்லாஹுவை ஏற்றிருக்க, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அதே போன்று வல் அமலு சாலிஹ், நல்லறங்கள், அதாவது நன்மையான காரியங்கள், சாலிஹான அமல்கள் செய்ய வேண்டும் என்பதனை மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிற செய்தி என்ன? மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. இவர்கள் ஆணாக இருந்தாலோ பெண்ணாக இருந்தாலோ அவர்கள் ஒரு முஃமினான இறை விசுவாசியான நிலைமையில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில் நல்ல அமல்களையும் நல்ல காரியங்களையும் செய்வார்களேயானால் நிச்சயமாக அவர்களுக்கு நாம் சிறப்பான வாழ்க்கையை இந்த உலகத்தில் நம்ம கொடுப்போம். அதே போன்று வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பி அஹ்சனி மா கானு யாமலூன், அவர்கள் செய்ததற்காக வேண்டி மிக அழகான கூலியை நாங்கள் என்ன செய்வோம், கொடுப்போம் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். அப்ப முதலாவது என்ன? அவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டால் மட்டும் போதாது, அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை தொடர்ந்து நல்ல அமல்கள், நல்ல அமல் இபாதாத்துகள், நல்ல ரங்கங்கள் செய்ய வேண்டும் என்பதனை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு சொல்லுகிறான். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் ஒரு இறை விசுவாசியாக இருக்கிற நேரத்தில் அவனுக்கு இப்படியான கவலைகள், கஷ்டங்கள், நிலைமைகள் வருகின்ற பொழுது ஒரு இறை விசுவாசிக்கு அவனுடைய வாழ்க்கை அப்படியான நிலைமைகளின் போது அவனுடைய வாழ்க்கை மிக ஆச்சரியமானதாக, மிக அற்புதமானதாக இருக்கிறது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது எப்படி சொல்லுகிறார்கள்? அஜபல் லி அம்ரில் முஃமினின், ஒரு இறை விசுவாசியினுடைய விஷயம், காரியங்கள் அனைத்துமே ஒரு ஆச்சரியமிக்கதாக இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர், அவருடைய அனைத்துமே நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. வலைஸ ஸாக லி அஹதின் இல்லா லில் முஃமினின், இப்படியான விஷயம் என்பது ஒரு ஆச்சரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் யாருக்கு இருக்கும்னு பார்த்தீர்களேயானால் ஒரு இறை விசுவாசிக்குத்தான் இருக்கும் என்ற செய்தியை சொல்லிவிட்டு மேலும் சொல்கிறார்கள், இதா அசாபத்துஹு ஸர்ராஉ ஷக்கர, அவனுக்கு ஏதாவது ஒரு நன்மையான ஒரு நலவு மகிழ்ச்சியான விஷயங்கள் காரியங்கள் ஏதும் நடந்து விடுவோமேயானால் என்ன செய்கிறான்? ஷக்கர, இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கின்றான், நன்றி செலுத்துகிறான். ஃபகான ஹைரல் லஹு, அதுவும் அவனுக்கு நன்மை தரக்கூடியதாக, நன்மையானதாக இருக்கிறது. அதே போன்று வயின் அசாபத்துஹு தர்ராஹு சபர, அவனுக்கு தீமைகள் எதுவும் ஏற்பட்டு விட்டன சொன்னால் சபர, பொறுமையாக இருக்கின்றான். ஃபகான ஹைரல் லஹு, அதுவும் அவனுக்கு நன்மையானதாக, நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்ற பொழுது எப்படி அல்லாஹ்வை நன்றி செலுத்துவானேயானால் அது அவனுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக மகிழ்ச்சியான தருணங்கள் வருகின்ற பொழுது நம்மில், அதாவது என்ன செய்கிறோம், நம்மில் பலர் அல்லாஹுவை மறந்த நிலையில் தலகால் புரியாமல் ஆடக்கூடியவர்களை பார்க்கின்றோம். அவர்கள் மகிழ்ச்சியிலே இறைவனை மறந்த நிலையில் எங்கேயோ போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே இது ஒரு முஸ்லீம், ஒரு முக்மினுடைய வாழ்க்கையில் முக்மினுடைய வாழ்க்கை ஏற்பட்டு இருக்கக்கூடாது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். அதே போன்று இப்படியான நிலைமைகள் மாறுகின்ற பொழுது, கடினங்கள் வருகின்ற பொழுது, கஷ்டங்கள் வருகின்ற பொழுதும் கூட என்ன செய்கிறான், சில நேரங்களில் ஈமானிய உணர்வு இல்லாததன் காரணமாக ஹராமான வேலைகளை செய்ய முனைகிறான், தப்பான காரியங்களை செய்ய எத்தனிக்கின்றான். பார்க்கிறோமா, நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்து விட்டோம்னு சொன்னால், ஏதோ வியாபாரத்தில் கஷ்டங்கள் வந்து விடுகிறது, நாம் செய்கின்ற தொழிலில் ஏதோ பிரச்சனை வந்து விட்டோம்னு சொன்னால், ஈமானில் குறைந்தவர்கள் என்ன செய்கிறார்கள், நமக்கு ஏதோ இவர் யாரோ நமக்கு என்னமோ செய்து விட்டார்கள், எங்களுக்கு யாரோ சூனியம் செய்து விட்டார்கள், எங்களுக்கு யாரோ என்னமோ செய்து விட்டார்கள் என்று சொல்லி, அதாவது மார்க்கம் தடை செய்யக்கூடிய ஒரு இடத்துல சென்று என்ன செய்கிறார்கள், கேட்கிறார்கள், நான் இப்படியான பிரச்சனை இருக்கின்றேன், எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்கிறார், மார்க்கத்தை தாண்டி ஹராமான காரியங்களில் அதாவது சாஸ்திரக்காரர்களிடத்தில், ஜோசியரிடத்தில் இப்படி சென்று தங்களுடைய காரியங்களை கேட்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். எனவே இப்படியான நிலையின் போது இறைவன் கடுமையான முறையில் கோபத்தை அதிகரிக்கக்கூடிய மிகப்பெரிய பாவ செயல்களாக இருக்கிறது என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இப்படியான காரியங்களை செய்வதன் மூலமாக கவலைகளுக்குரிய நிவாரணங்களாக அது அமைந்து விடாது, கவலைகளை அதிகரிக்கக்கூடிய கூட்டுகின்ற பிரச்சனைகளை கூட்டுகின்ற வழிகளாக அது அமைந்துவிடும் என்பதனை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தினுடைய மாரிஃபத்து ஹக்கீகத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய ஒரு தன்மையை, அதாவது யதார்த்தத்தை, உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை என்ன செய்ய வேண்டும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இந்த உலக வாழ்க்கை என்பது இப்படித்தான் பலவிதமான விஷயங்களை உள்ளடக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு அற்பமானது, அழிந்து போகக்கூடியது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள் சந்தோஷங்கள் எல்லாம் நம்மை விட்டு போகக்கூடியது. நமக்கு ஏதாவது கடினங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் கூட அந்த கஷ்டங்கள் தொடர்ந்து நம்மோடு நிற்காது, குறிப்பிட்ட காலத்தில் நம்மை விட்டு போய்விடும் என்ற செய்திகளை, இப்படியான யதார்த்தமான விஷயங்களை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சூரத்துல் ஆல் இம்ரான் சொல்லுகிற செய்தி என்ன? வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். நாம் மக்களிடத்திலேயே மனிதர்களிடத்தில் அந்த காலச்சக்கரத்தை நாம் என்ன செய்வோம், மாற்றி மாற்றி வைக்கின்றோம். ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் அதாவது நிலைமைகள் இப்படி வருகின்ற பொழுது அவன் என்ன செய்வோம், அது மாறி மகிழ்ச்சியை கொடுக்கிறோம். அதே போன்ற மகிழ்ச்சி வருகின்ற பொழுது கஷ்டங்கள், இப்படி கால சக்கரத்தை சுழற்சியாக மாற்றி நாம் கொடுக்கிறோம் என்ற செய்தியை அல்லாஹ் தாலாவும் அல் குர்ஆனிலே சொல்கிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த உலக வாழ்க்கையிலே இறைவனை சார்ந்ததாக இருக்கப்பட வேண்டும். அமல் இபாதாத்த வணக்கங்களை புரியக்கூடியவர்களாக இருக்கப்பட வேண்டும். மகிழ்ச்சிகள் வருகின்ற பொழுது இறைவன் மறந்து ஆடிவிடக்கூடாது. சிரமங்கள் வருகின்ற பொழுது இறைவனை சார்ந்து அவன் மீது தவக்கல் வைத்தவர்களாக இருக்கப்பட வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.